பரமக்குடி டு பழனி இன்று ஆறாவது. நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம்னா திண்டுக்கல் ரெட்டியார்பட்டி வழியாக மணிக்கு நாங்கள் ரீச் ஆயிடுவோம். இங்கேருந்து பத்து கிலோமீட்டர் இருக்குது ரெட்டியார்பட்டி. நாளைக்கு கா மாலை ஆறு மணிக்கெல்லாம் நாங்கள் பழனிக்கு ரீச் ஆயிடுவோங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, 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 வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பழனி பாதயாத்திரை லைவ் வீடியோ. வணக்கம் வணக்கம் நண்பர்களே, நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க? உங்கள் ஊர் கமெண்ட் பண்ணுங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பழனி பாத யாத்திரை இன்று ஆறாம் நாள். நாங்கள் எங்கேருந்து வர்றோம்னா பரமக்குடி, ராமநாதபுரம் மாவட்டம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பழனி இங்கேருந்து ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தான் இருக்குது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு வேண்டா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, கடம்பனுக்கு அரோகரா, குமரனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, ஞான பண்டிதனுக்கு அரோகரா, பஞ்சாமிர்த பிரியனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம் வணக்கம் முருக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். பழனி பாத யாத்திரை நாங்கள் இப்போ செஞ்சு போயிட்டே இருக்கோம். இப்போ எங்கே இருக்குன்னா நாங்கள் திண்டுக்கல்லேருந்து ரெட்டியார்பட்டி வழியாக போயிட்டே இருக்கோங்க. இன்னும் பத்து மணி பத்து கிலோமீட்டர் தான் ரெட்டியார்பட்டி வந்துடும். அங்கேருந்து நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் பழனிக்கு ரீச் ஆயிடலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அரோகரா.
பழனி பாதயாத்திரை அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகன் அருள் பெறுக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பழனி பாத யாத்திரை நாங்கள் பல பரமக்குடி டு பழனி பாத யாத்திரை இன்று ஆறாம் நாள். திண்டுக்கல் வழியாக போயிட்டு இருக்கோங்க. நான் கா கரெக்டாக மூணு மணிக்கு பயணம் ஆரம்பித்தேன் இன்றைக்கி. ஆ கல் முள்ளு குத்திருச்சே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அப்பா இருங்க, முள்ளு குத்திருச்சுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அப்பா முள்ளு குத்திருச்சு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அப்பா பழனி பாத யாத்திரை இன்று ஆறாம் நாள். நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம்னா திண்டுக்கல் வழியாக போயிட்டு இருக்கோங்க. ரெட்டியார்பட்டி கரெக்டாக ஒம்பது கிலோமீட்டர் தான் இருக்குது இங்கேருந்து. அரோகரா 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 அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா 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 அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. ஞானவேல் முருகனுக்கு அரோகரா. சக்தி வடிவேலனுக்கு அரோகரா. பால தண்டாயுதபாணிக்கு அரோகரா. பாலமுருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆத்தாடி குத்திருச்சுங்க மறுபடியும் ஒரு கல். அப்பா வெயிட் பண்ணுங்க. அப்பாடி அம்மா. ஐயய்ய வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வாங்க வேகமாக போவோம், மீனாட்சி பார்க்கணும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. काय आहे ना, काय जी फुड अलाउन्स प्रोव्हाइड करा री, फूड प्रोव्हाइड काही करा री, अन्नदाனம் काही री
मला की.
जिलेबी अंगा शावो.
मला भाई.